பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச்.ராஜா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் நாடகத்தின் ஒட்டுமொத்த சாசனம் உளுந்தூர்பேட்டையில் நடந்த விசிக மாநாடு. மகாத்மா காந்தி மதுவுக்கு எதிராக போராடினார். அவரது மண்டபத்தில் மது பாட்டில்கள் இருப்பதை கவனித்த ஆளுநர் சரியாகத்தான் பேசுகிறார். திராவிட ஆட்சியால் தலித் மக்களுக்கு பயனில்லை. மதுவிலக்கிற்காக விசிக நடத்திய மாநாட்டில் அதன் தலைவர் திருமாவளவன் மது தொழிற்சாலைகளை நடத்தும் திமுகவினரையும் அழைத்து நாடகம் நடத்துகிறாரா? தமிழகத்தில் விசிகவும் திமுகவும் மக்களை ஏமாற்றுகின்றன. மாநாட்டில் பெண் போலீஸை தாக்கியுள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுள்ளது. நடிகர் விஜய் நடத்தும் மாநாட்டிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாஜக கூட்டணி நேர்மையாக உள்ளது. இதே நம்பிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திப்போம் என்றும் எச்.ராஜா பேசியுள்ளார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் வரும் ஆறாம் தேதி ஏர் ஷோ என்ற விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடக்கும் இந்நிகழ்ச்சியை இலவசமாக காணலாம். இந்நிகழ்ச்சிக்கான இறுதி ஒத்திகை இன்று காலை பதினோரு மணி முதல் மெரினாவில் நடைபெற்றது. இதில் விமானப்படை வீரர்கள், குழுவினர், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் பங்கேற்றன. இந்திய விமானப்படையின் சூரிய கிரகன் ஏர்போர்ட்டிக் குழுவினர் ஒரே நேரத்தில் ஒன்பது விமானங்களை வைத்து வித்தை காட்டுவதில் கை தேர்ந்தவர்கள். இந்த அணியில் இடம்பெற்றுள்ள சென்னையைச் சேர்ந்த குரூப் கேப்டன்கள் அஜய் தசரதி மற்றும் சித்தேஷ் கார்த்திக் ஆகியோர் ஸ்ரீபெரும்புதூரில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பிரிட்டன், கனடா, இத்தாலி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் மட்டுமே ஒன்பது விமானங்கள் ஒரே நேரத்தில் பங்கேற்கும் ஏரோபாட்டிக் அணி உள்ளது. அதேபோல் இந்தியாவும் இந்த சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட்டு வருகிறது. சூரிய கிரண் ஏர்போர்ட்டிக் குழு ஆசியாவின் முதல் அணி என்பது பெருமையே. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம் நாட்டு விமானப்படையின் வலிமை, திறன், நாட்டின் வான்பரப்பை பாதுகாப்பதில் அதன் ஈடுபாடு போன்றவை கண்முன்னே கொண்டு வரப்படும். அரக்கோணம், கோவை, தஞ்சை, பெங்களூரு, தாம்பரம் விமானப்படை தளங்களில் இருந்து தேஜஸ், டகோட்டா, ஹார்வர்ட் உட்பட எழுபத்தி இரண்டு விமானங்கள் சாகசத்தில் ஈடுபட உள்ளன. இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியை உலக சாதனையாக மாற்ற சென்னை மெரினா கடற்கரை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியை காண பதினான்கு லட்சம் பேர் வருவர் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக முன்னாள் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஆயுள் தண்டனை கைதி ரவுடி நாகேந்திரன் உட்பட முப்பது பேர் மீது ஐந்தாயிரம் பக்கங்கள் அடங்கிய குற்றப்பத்திரிகையை தனிப்படை போலீசார் தாக்கல் செய்துள்ளனர். திருநெல்வேலி மாநகராட்சி கமிஷனருக்கு தனியார் நிறுவன நிர்வாகி லஞ்சம் தர முயன்ற வழக்கை லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் வட்டாரத்தில் நடவு செய்யப்பட்ட ஜோதி ரக நெல்லை அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீர்காழி அருகே திருநகரி பகுதியில் பல மாதங்களாக வயலில் கிடக்கும் மின்கம்பியால் விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. சீர்காழி அருகே திருநகரி மேற்கு பகுதியில் ஆனந்த் என்பவரது வயலில் கடந்த நான்கு மாதங்களாக அப்பகுதி வழியாக செல்லும் மின்சார கம்பி தாழ்ந்து வயலில் கிடக்கிறது. இதில் மின் விநியோகம் இல்லை என்றாலும் நான்கு மாதங்களுக்கு மேலாக வயலில் கிடப்பதால் அப்பகுதியில் விவசாய பணிகள் மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாகவும் கால்நடைகள் மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மின் வாரியத்திற்கு தகவல் அளித்தும் வயலில் கிடக்கும் மின்கம்பியை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கடலங்குடி அருகே வங்கி ஊழியர்கள் திட்டியதால் மனமுடைந்த தொழிலாளி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்று பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட வழக்கில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி இடைக்கால குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணம் அருகே தண்டவாளத்தில் ஏற்பட்ட விரிசலை கண்டுபிடித்து எச்சரித்த ரயில்வே ஊழியரின் சமயோசித செயலால் திருவனந்தபுரம் சென்னை அதிவிரைவு ரயில் பெரும் அபாயத்தில் இருந்து தப்பியுள்ளது. டெல்லி மருத்துவமனைக்குள் புகுந்து மருத்துவரை சுட்டுக் கொலை செய்த வழக்கில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் கொலை செய்ததை சிறுவன் ஒப்புக்கொண்டதாகவும் கொலையில் ஈடுபட்ட மற்றொரு சிறுவனை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். மணிப்பூரின் காங்போக்பி மாவட்டத்தில் ஆயுதமேந்திய தீவிரவாதிகளால் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு இளைஞர்கள் கடத்தப்பட்டு ஏழு நாட்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் மத சிறுபான்மையினருக்கு எதிரான அடக்குமுறை அதிகரித்து வருகிறது. மத சுதந்திரம் மோசமான நிலையில் உள்ளது என்று சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க அரசின் ஆணையத்தின் வருடாந்திர அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் மத சுதந்திர மீறல்கள் அடிப்படையில் கவலைக்குரிய நாடாக இந்தியாவை அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் உள்ள ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகம் ஆகியவை ஏற்கனவே நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளன. அடுத்ததாக தெலுங்கானாவும் அதே பாதையில் பயணித்து வருகிறது என்று மத்திய அமைச்சரும் தெலுங்கானா மாநில பாஜக தலைவருமான ஜி கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார்.